வணக்கம், நான் கௌரி கேட்குறேன். இப்போ வந்து ஒரு சூப்பரான மெத்தடில் வந்து இத்தாலியன் பாஸ்டா எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் போட்டு மேக் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு என்னுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்து தண்ணியை சூடாக்க வையுங்க. உப்பு போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் பாஸ்டா ஒட்டாது, பழுதா போகாது. இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணுங்க, பாஸ்டா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஒன்றோடி ஒன்று ஒட்டாமையும் இருக்கும், டிஷ்லேயும் ஒட்டாமல் இருக்கும். குக் பண்ணுற டிஷ்ஷில் வந்து பாஸ்டா கொஞ்சம் தண்ணி கொதிக்கேன்னு பாஸ்டாவை போடுவோம். தண்ணி ரெடி ஆகிட்டது. இப்போ பாஸ்டாவை மிக்ஸ் பண்ணுறேன். பாஸ்டா நல்லா அவிய வேணும். ஆகலும் மாந்தியும் அவியாமல் குறையவும் அவியாமல் கணக்காக அவிஞ்சா சரி, மிடில் பதத்தில் இருக்கணும். ஏன்னாடா இப்போ இந்த மீட்டுக்குள்ளேயும் போட்டு கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் அவிய விடணும். இப்போ வந்து மீட் எப்படி குக் பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். இந்த டைம் இதுக்கு தேவையான ஐட்டங்கள் தக்காளி பழம், மீட் எடுத்து வச்சுக்கிறேன், கிரவுண்ட் பீஃப், ஆனியன் எடுத்து வச்சுக்கிறேன், ஆனியன் கட் பண்ணி இருக்குது, கார்லிக் கொஞ்சம் கட் பண்ணி இருக்குது. டொமாட்டோஸை வந்து பேஸ்ட் ஆக்கி வச்சிருங்க, இப்படியே போடுற. இது வந்து பாஸ்டா சோஸ், இந்த பிராண்ட் தான் நான் பாவிக்கிறேன். நான் இந்த பாஸ்டாவும் இந்த பிராண்ட் நேமும் உங்களுக்கு விருப்பமான பிராண்ட் வந்து நீங்கள் வேண்டி பாவிக்கலாம். பட் இது கொஞ்சம் டேஸ்டாக இருப்பார். இது வந்து சீஸ் வந்து பாஸ்டா சமைக்க முடியும், இந்த சீஸை போட்டு சாப்பிடலாம். இப்போ வந்து ஒரு சட்டி எடுத்து அதில் வந்து ஆயிலை கொஞ்சமாக விட்டு, கணக்கு தேவையில்லை, மீட்டில் வந்து ஆயில் இருக்கிறபடியினால இதில் வந்து உள்ளியையும் வெங்காயத்தையும் போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்க. உள்ளியை போடுங்க.
ஆனியனையும் போட்டுட்டேன். போட்டு ரெண்டையும் ஃபியூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி குக் பண்ணி முடிய விட்டு இனி வந்து மீட்டை போட போகிறேன். இவ்வளவும் காணும் அவிஞ்சது. இனி மீட் போடுறேன். இனி இதுக்கு என்னென்ன ஐட்டம் மிக்ஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. உப்பு கொஞ்சம் போடுங்க. கறி பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க, டொமாட்டோ சோஸ் இனிக்காமல் இருக்கிறதுக்காக. உங்களுக்கு தேவையான அளவு போடலாம் கறி பவுடர். இதோட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க, மீட் வந்து மணக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ வந்து டொமாட்டோ சோஸை ஊற்றுங்க. டொமாட்டோ சோஸ் இது வந்து எடுத்து வச்சிருந்த டொமாட்டோஸை நான் மேக் பண்ணின சோஸ் வந்து. பெப்பர் பவுடர் போட்டாச்சுது. இனி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. பெப்பர் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் அப்படி போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் உரைப்பாக இருக்கும், இனிப்புத்தன்மை இல்லாமல். மீட்டை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க, நல்லா அவிய விடுங்க பீஃப்ன்றபடியாக. இப்போ வந்து பீஃப் கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இந்த டைமில் வந்து நீங்கள் பாஸ்டா சோஸ் அதுகளை மிக்ஸ் பண்ணலாம். ஒரு 20லேருந்து 30 மினிட்ஸ் மீட்டை அவிய விடுங்க. யா, ஸோ இதில் இந்த ஒரு 4 ஸ்பூன் போடுங்க, 4 டேபிள் ஸ்பூன் போடுங்க இது. பட் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. உங்கள் சில பேருக்கு வந்து கூடுதலான சோஸ் விருப்பம், உங்களுக்கு அளவானது. எந்த பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கூட விருப்பம்ன்றபடினால நான் கொஞ்சம் சோஸ் வந்து கூட தான் போடுறேன். நான் கலர் கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடினால இன்னொரு கொஞ்சம் சோஸ் போடுவோம்.
நல்லா அவிஞ்சு கொண்டு வர்ற சோஸ் போட்ட பிறகு கன நேரம் அவிய விட தேவையில்லை. என் மீட் ஆல்ரெடி அவிஞ்சபடினால இப்போ மூடி போட்டு கொஞ்சம் அவிய விட்டுட்டு இப்போ வந்து பாஸ்டாவை மிக்ஸ் பண்ணிட்டேன். பாஸ்டா மிக்ஸ் பண்ணி வந்து 10 மினிட்ஸ் இதை வந்து குக் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணின பிறகு பாஸ்டா நல்ல வடிவாக அவிஞ்சு நல்ல மெதுட்டில் கணக்காக திக்காகவும் வராமல் லூஸாகவும் வராமல் எல்லாம் ரைட்டாக இருக்கிறார். இப்போ நீங்கள் ரெடியாக இருக்கிறபடினால இது சர்வ் பண்ணுற டைம், சாப்பிடலாம். இப்போ நான் ஒரு டிஷ்ஷில் இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதோட வந்து இந்த பாஸ்டா சீஸை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிட்டு விருப்பமான அளவுக்கு நாங்கள் போட்டு சாப்பிடலாம். இது இனிமேல் நல்ல ஒரு டேஸ்டான பாஸ்டா, சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். நீங்கள் வந்து இந்த மெத்தட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லி போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கேன்சைன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க வேறு யாருக்களும் பார்க்குறதுக்காக. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்காக நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் உங்களுக்கு நான் போடுற மற்ற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். Thanks.